BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கடந்த போட்டி வரை ஏற்பட்ட புள்ளிப்பட்டியல் மாறுபாடை பார்த்துட்டு வந்துடுவோம். RCB முதலிடத்தில், DC SRH ஜெயிச்சு ரெண்டாம் இடத்துல, LSG மூணாம் இடத்துல, GT நான்காம் இடத்துல இருக்கிறது. இதில் போன மேட்சை பொறுத்தளவுக்கு RR 10லேருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. CSK வந்து 7க்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத புள்ளிப்பட்டியலில் மாறுபாடாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். கடந்த போட்டியில் RRக்கும் CSKக்கு இடையில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்ப்போம். ப்ளஸ்ஸை பொறுத்தளவுக்கு நிதிஷ் ராணா பேட்டிங் 36 பாலில் 81 ரன்கள் அடித்தார். நல்ல இன்டென்ட்டோடு ஆடினார். 10 ஃபோர் அடித்தார், 5 சிக்ஸ் அடித்தார். நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள. சஞ்சு சாம்சன் ரொம்ப செகண்ட் மிடில் தேர்ட் மிடில் தான் ஆடினார். இருந்தாலும் அந்த பார்ட்னர்ஷிப் தான் வெற்றிக்கு காரணம். அடுத்தபடியாக ஜோஃப்ரா ஆர்ச்சர் சொல்லணும். 3 ஓவர் போட்டார், 13 ரன்ஸ் கொடுத்து ஒரு விக்கெட்டு. ஃபஸ்ட்டு ஓவரே மேடன் விக்கெட்டு எல்லாத்தையும் அப்படியே திக் திக்குன்னு பார்க்க வச்சுட்டாரு. 4.3 ரன் ரேட் தான் கொடுத்துருந்தாரு. இவரோட பங்கு அளப்பரியது. அடுத்தபடியாக ஹசரங்கா, இவரை சொல்லியே ஆகணும். 4 ஓவரில் 35 ரன்கள் கொடுத்தாலும் 4 விக்கெட் தேவையான சமயத்தில் விக்கெட் எடுத்து அணிக்கு பெரிய பக்கபலமாக இருந்திருக்கார். 8.8 ரன் ரேட்டாக இருந்தாலும் தேவையான நேரத்தில் விக்கெட் எடுத்தது பலம். அடுத்தபடியாக இவர் ரொம்ப நம்பிக்கையான வீரர். கடைசி ஓவரை ஜோஃப்ரா ஆர்ச்சர் கொடுத்துருவாரோன்னு பார்த்தோம். ஆனால் இவர் மேலே நம்பிக்கை கேப்டன்சி வச்சு கொடுத்தாரு. 4 ஓவரில் 42 ரன் போனாலும் தோனியோட விக்கெட்டை முக்கியமான கட்டத்தில் எடுத்து கொடுத்தது இவரோட பவுலிங்கு சூப்பர். அப்போ ராஜஸ்தானை பொறுத்தளவுக்கு பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்லாம் பக்காவாக இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. அதனால தான் இந்த மேட்ச்சில் CSKவை காட்டிலும் பலம் பெற்று ஜெயிச்சாங்கன்னு சொல்லணும். ஸோ இதே போல் தொடர்ந்து ரன் எடுத்தாங்கன்னா அடுத்தடுத்த லெவலில் இன்னும் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த அணிக்கு. CSKவுடைய என்ன மைனஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSKவை பொறுத்தளவுக்கு ஒரு 5 பாயிண்ட் சொல்லணும் நான். ஸ்டில் not good opening, இன்னும் ஓப்பனிங் செட் ஆகலை அவங்களுக்கு. அடுத்து no middle order fire power middle order இல்லை. ஒர்ஸ்ட்டு ஃபீல்டிங் இந்த மேட்ச்சில் ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டு ஃபீல்டிங்கு. ருத்ராஜ் கேப்டன்சி, ஏன்னா ஜடேஜாவுக்கு 2 ஓவருக்கு 10 ரன்னு தான் கொடுத்துருந்தாரு. அஸ்வினை அடி வாங்குறாருன்னு தெரிஞ்சு அவரை மாற்றிருக்கலாம், அது பண்ணலை. சேசின் பிக் டார்கெட்டு, இது ஒரு பெரிய மைனஸ் இவங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. அடுத்து இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மேட்ச் என்ன மேட்ச்னா ரொம்ப பரபரப்பான மேட்ச். இதுவும் மும்பை இந்தியன்ஸுக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கும் இடையிலான போட்டி. மும்பை மைதானத்தில் விளையாடுறது மும்பைக்கு பலம். முதல் வெற்றியை மும்பை பெறுவாங்களான்னு பார்ப்போம். அடுத்து ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நீயா நானா.
மீ அண்ட் you செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸும் KKRும் தலா 34 முறை மோதி இருக்காங்க. இதில் 23 முறை மும்பையும் KKR 11 முறையும் ஜெயிச்சிருக்கு. அப்போ மும்பை நல்ல ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. இதில் மும்பை பார்த்தீங்கன்னா 210 ரன்கள் அதிகமாக அடிச்சிருக்காங்க இவங்களுக்கு எதிராக, KKRக்கு எதிராக. அதே போல் KKR மும்பைக்கு எதிராக 232 ரன்கள் அடிச்சிருக்காங்கன்றது பலம். அதே போல் சுருண்டா மும்பை இந்தியன்ஸ் KKRக்கு எதிராக 108 ரன்களில் சுருள்றாங்க. அதே போல் KKR மும்பைக்கு எதிராக ரொம்ப மோசமாக 67 ரன்களுக்குள்ளே சுருள்றாங்கன்றது வரலாறு. ஸோ இந்த செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸ் லீடு எடுக்குதுன்னு சொல்லலாம். அடுத்த செக்மெண்ட் அணி பெயர் நியூமராலஜி. டீம் நேம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸ் நல்லாவே இருக்குது. வெரி குட். 2-1 பிரமிடியன், அதனால் வெரி குட்டாகவே இருக்கிறது. அதனால தான் நல்ல சாம்பியன்ஸ் பட்டம்லாம் அடிச்சிருக்காங்க. ஆனால் கொல்கட்டாவும் பார்த்தீங்கன்னா மீடியமாக இருக்குது. அதனால் இவங்களும் மீடியமான 3 கோப்பையெல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்றதுனால இது ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ் இந்த செக்மெண்ட்டில் வெற்றி பெறுறாங்க. கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு ஹர்திக் பாண்டியாவுக்கு 8 நாளாக வர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை, பேடாக வருகிறது மும்பை இந்தியன்ஸுக்கு. அதே போல் அஜின்கே ரஹானே 4-4 வெரி குட்டாக வருது. ஸோ இப்போ KKRஐ பொறுத்தளவுக்கு தலைமை தாங்கக்கூடிய கேப்டன் ஒரு நல்ல லீடாக இருக்கார். அப்போ இந்த செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸை காட்டிலும் KKR பலம் பெறுகிறது. அடுத்து டுடே லக்கி வின்னரை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி போட்டு வச்ச லக்கி வின்னர் அடிப்படையில் இந்த மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸுக்கு லக்கி அதிகமாக இருக்கிறதாக கணிக்கப்படுகிறது. ஸோ இந்த செக்மெண்ட் வின்னர் மும்பை இந்தியன்ஸ். பிரசன்ன ஜாமக்கோல் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு உதயாதிபதி, மும்பையுடைய உதயாதிபதி மதி பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்குது. அப்போ நீச்சமாக இருக்கிறது மும்பை இந்தியனுக்கு அவளுக்கு சிறப்பு இல்லை. சரி, KKR உதயாதிபதி மந்தன் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் அது கவிப்போடு சேர்ந்திருக்கிறது, நஷ்டம் சேதாரத்தை காட்டுது. அப்போ மும்பை இந்தியன்ஸை காட்டிலும் KKR கொஞ்சம் குறைவுபடுது. அதே போல் லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸோடைய லாபஸ்தானத்தில் பொன்னி இருந்து அந்த மதியை பார்க்கறது பலம். அதனால் மும்பைக்கு கூடுதல் வெற்றி வாய்ப்பு. KKRஐ பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்திலே ஒரு நீச்ச கிரகம் இருக்கிறதும், மூன்றாம் இடத்துல மால் நீச்சமாக இருக்கிறதும் அவங்க துடுப்பு கொண்டு ஆடுறதுல கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. எம்ஐயை பொறுத்தளவுக்கு கதிர் நோக்கி வருவது சிறப்பு.
கேகேஆருக்கு புகர் வந்தாலும் கவிப்பு நஷ்டம் அதிகம். அடுத்து நஷ்ட ஜாதகம். நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸு தலை மேலே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது கொஞ்சம் மும்பை இந்தியன்ஸுக்கு குழப்பம். அதே போல் கேகேஆரோட தலை மேலே பாக்கியாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு உட்கார்ந்துருக்கிறது பலம். அப்போ கஷ்டப்பட்டாலும் கேகேஆருக்கு நன்மை உண்டுன்னு சொல்லலாம் அதில். ஏன்னா கேகேஆருடைய அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால அது பலமாக பார்க்கப்படுகிறது. மும்பை இந்தியன்ஸுடைய லாபாதிபதியே போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால மும்பை இந்தியன்ஸுக்கு அது சிறப்பு இல்லை. கேகேஆருடைய லாபாதிபதி குரு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறது கேகேஆருக்கு கூடுதல் பலத்தை காமிக்கிறது. அப்போ இந்த நஷ்டம் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸை காட்டிலும் ஒருபடி மேலே போய் கேகேஆருக்கு ஒரு சிறப்பான அமைப்பை எடுத்து காட்டுகிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம பார்த்த மொத்த ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கும் பொழுது மீ அண்ட் you செக்ஷனில் மும்பை இந்தியன்ஸ், டீம் நேமில் மும்பை இந்தியன்ஸ், டுடே லக்கியில் மும்பை இந்தியன்ஸ், ஜாமக்கோல்லையும் மும்பை இந்தியன்ஸ். கேகேஆரை பொறுத்தளவுக்கு கேப்டன் நேம்லையும் நஷ்ட ஜாதகத்தில் மட்டும்தான் வின் பண்ணுறாங்க. ஸோ அப்போ 6க்கு 4 வின் பண்ணுறதுனால மும்பை இந்தியன்ஸு கொஞ்சம் கூடுதல் லீடு இருக்குது. ஸோ சொந்த மைதானத்தில் வேறு விளாட்றாங்க. அப்போ சொந்த மைதான பலம் ப்ளஸ் 2 வெற்றி, அதாவது 2 தோல்வியிலிருந்து வர்றாங்க. முதல் வெற்றியை பதிவு செய்வதற்கு சரியான தருணம், அதனால் அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். அடுத்து சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் விளையாடுவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு Ryan Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Mitchell Santner, Mujeebur Rahman, Hardik Pandya இவங்கெல்லாம் சிறப்பாக அந்த அணிக்காக பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்கில் செயல்படுவாங்க. அதே போல் கேகேஆரை பொறுத்தளவுக்கு Ajinkya Rahane, Sunil Narine, Andre Russell, Venkatesh Iyer, Harshit Rana, Vaibhav Arora இவங்களும் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்கில் கொஞ்சம் சிறப்பாக தங்கள் அணிக்காக விளையாண்டு வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வாங்க அப்படின்னு சொல்லலாம். மீள் பார்வை செக்ஷன் அடுத்தது. இந்த மீள் பார்வை செக்ஷனை பொறுத்தளவுக்கு இதுவரைக்கும் 11 மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதில் 4 ஜெயிச்சிருக்கோம். ஸோ மற்ற மேட்செல்லாம் வெற்றி சதவீதம்னு பார்க்கும் பொழுது 37% தான் இப்போ வந்திருக்கிறது. இருந்தாலும் நம்ம ஒரு ஃபார்முலா பிரகாரம் போயிட்டுருக்கோங்கிறது எல்லாத்துக்கும் நம்ம சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் தொடர்ந்து 35 மேட்சுக்கும் இதே ஃபார்முலாவில் செய்து பார்த்துட்டு முடிவு செய்வோம் அப்படிங்கிறத சொல்லி கடமைப்படுறேன். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.